அச்சிறுப்பாக்கம் ஆட்சீஸ்வரர் திருக்கோவில் திருத்தேர் வீதி உலா வெகு விமர்சையாக நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் ஞானசம்பந்தரின் பாடல் பெற்ற ஸ்தலமாக விளங்கக்கூடிய புகழ்பெற்ற அச்சிறுப்பாக்கம் ஆட்சீஸ்வரர் திருக்கோவிலில் சித்திரை பெருவிழா நடைபெற்று வருகிறது. ஏழாவது நாளான இன்று பெரிய தேரில் ஆட்சீஸ்வரரும் சிறிய தேரில் இளங்கிளியம்மனும் எழுந்தருளி நான்கு மாட வீதிகளின் வழியாக வலம் வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர். இவ்விழாவில் செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அருண்ராஜ் வடம் பிடித்து தொடங்கி வைத்தார். இதில் உள்ளூர் மற்றும் வெளியூர்களில் இருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரினை வடம் பிடித்து இழுத்தனர்.
வந்து சாமியை சிறப்புற தரிசனம் செய்யலாம். அதே போல உங்களுடைய ஒத்துழைப்பு இந்த திருத்தேர் வந்து.
இணை தோறிந்து புறம் புறம் திரிந்த செல்வமே சிவ.